துலா ராசி அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சமானார். பத்தில் குரு, பதினொன்றில் கேது, பன்னெண்டில் சுக்கிரன், ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், அஞ்சில் சனி ராகு. இதுதான் கிரகநிலை. அஞ்சாம் இடத்துல போய் சனி பகவான் ராகு இருந்துச்சு. குழந்தைகள் வளர்ச்சியில் அதிக அக்கறை. என்ன பண்ணுறான், எப்படி படிக்கிறான், பெரிய பையனை அந்த கல்யாணம் பண்ணுமா, ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணுங்க. எந்த குழந்தையாக இருந்தாலும் என்ன வயசில் இருந்தாலும் புத்திரஸ்தானம்ன்றது பவர் தான். அங்கே சனி பகவான் ராகு இருக்கிறதுனால டேக் கேர். சுக்கிரன் பரிவர்த்தனை யோகப்பட்டதனால் கெடுதல் வராது, ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். குரு பத்தில் இருக்கார், தனித்த குரு. வேலையில் அதிக அக்கறை. வேலைன்றது ரொம்ப முக்கியம். இந்த வேலை இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறத விட ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறது நல்லது. ஆனால் பத்தில் குரு இருக்கச்சு ரொம்ப.